வணக்கம் நண்பர்களே! இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம வாழ்க்கையில் தினசரி சந்திக்கிற ஒரு பெரிய பிரச்சனை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்குறீங்களா? மனபாரம். அதாவது ஸ்ட்ரெஸ், கோபம், கவலை. இந்த ஸ்ட்ரெஸ், கோபம், கவலை இந்த மூணும் நம்ம வாழ்க்கையில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக அந்த வாழ்க்கை நிம்மதியான வாழ்க்கையாக இருக்காது. நம்ம வாழ்க்கை மன அமைதி இல்லாமல் தான் இருக்கும். மன அமைதி இல்லைன்னா வாழ்க்கை எப்பவுமே குழப்பத்தில் தான் இருக்கும். நாம் என்ன நினைக்கிறோமோ அதுவாகவே மாறிடுறோம். ஒரு நல்ல செய்தி என்னன்னா, இந்த மூணையும் சரி பண்ண 3 எளிய வழிகள் இருக்குது. அது என்னங்கிறத நீங்கள் வீடியோவோட இறுதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கான புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். முதல் வழி, ஏற்றுக்கொண்டு விடுவித்தல். மனசை எதிர்த்து போராடினா தான் நம்மளால் ஜெயிக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு உங்கள் கையில் ஒரு பக்கெட் தரதா இமேஜின் பண்ணிக்கோ. ஒரு பக்கெட் ஃபுல்லாக தண்ணி இருக்குது. அதை நீங்கள் எவ்வளோ நேரம் பிடிச்சிட்டே இருக்க முடியும்? ஒரு நிமிஷம், இல்லை 5 நிமிஷம், இல்லைப்பா நான் 1 மணி நேரம் பிடிப்பேன் அப்படின்றீங்களா? சரி, 1 மணி நேரம் பிடிக்கிறீங்க. ஒரு நாள் ஃபுல்லாக பிடிச்சிட்டே இருக்க முடியுமா? இறக்கி கீழே வச்சு தான் ஆகணும். நீங்கள் உங்கள் கவலையும் இப்படி தான் வச்சுருக்கீங்க. எவ்வளோ நேரம் அதை பிடிச்சிட்டே இருக்க முடியும்? எப்போவோ கடந்த காலத்தில் நடந்த ஒரு பிரச்சனையை இப்போ வரைக்கும் பிடிச்சிட்டு இருக்கல என்ன பயன் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதை கீழே எப்போ நம்ம இறக்கி வைக்கிறோமோ அப்போ தான் அது நம்மளை விட்டு போகுதுன்னு அர்த்தம். சரிப்பா, கரெக்ட். அதுக்கு இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறீங்களா? ரொம்ப சிம்பிளுங்க. Accept and release. என்னன்னு கேட்குறீங்களா? நான் ஒரு ப்ராக்டிஸ் சொல்கிறேன், இதை ட்ரை பண்ணி பாருங்கள். தினமும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 2 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணால் போதும். உங்கள் நோட் புக் எடுங்க. உங்கள் நோட் புக்கில் உங்களுடைய கவலைகளை எழுதுங்க. எழுதி வச்சுட்டு அதை மூடி வச்சுடுங்க. மூடி வச்சதுக்கப்புறம் இதை மட்டும் நீங்கள் நினச்சிக்கோங்க, நான் என் பிரச்சனையை அந்த நோட்டில் எழுதி வச்சுட்டேன். என் பிரச்சனையும் அந்த நோட்டை எப்படி நான் மூடி வச்சனோ அதே மாதிரி என்னுடைய பிரச்சனையும் மூடி வைக்கப்பட்டது அப்படின்னு நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள், இது எஃபெக்டிவாக இருக்கும். இரண்டாவது வழி, சுவாசமும் இடைவெளியும். நம்ம பிஸி லைஃப்பில் நம்மளை பாஸ் பண்ணாமல் ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு மிஷின் ஓடிட்டே இருந்தால் கூட அதை ஆஃப் பண்ணி வைக்கணும்னு ஒரு டைம் இருக்குல்ல, நம்ம ஏன் அதை பண்ணுறதில்ல? நீங்கள் சரியான முறையில் தூக்கத்தை அனுபவிக்கலைன்னா நீங்கள் உங்கள் உடம்புக்கு எப்படி ரெஸ்ட் கொடுப்பீங்க? ரெஸ்ட் கொடுக்கலைன்னா ஸ்ட்ரெஸ் தானே வரும். ஆனால் இந்த ஸ்ட்ரெஸ்ஸு போகிறதுக்கு ஒரு ஈஸியான ப்ராக்டிஸ் ஒன்று இருக்குங்க. ரொம்ப பெரிய ப்ராக்டிஸ்லாம் இல்லை, 2 மினிட்ஸ் ப்ராக்டிஸ் தான். அது ஒரு மூச்சு பயிற்சி. இந்த மூச்சு பயிற்சியை நீங்கள் பண்ணீங்கனாலே 40% உங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸு குறையும். அது எப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். பெருசாக இல்லை, 4 செகண்டு மூச்சை உள்ளே இழுங்க, 2 செகண்ட் அதை ஹோல்டு பண்ணுங்க, 6 செகண்ட் வெளியே விடுங்க, அவ்வளோதான். அது எப்படின்னு இப்போ பார்க்கலாம். இதோ இதுதாங்க அந்த ப்ராக்டிஸ். இதை தினமும் காலையில் ஒரு 3 தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் உங்களுக்கு எப்போல்லாம் டென்ஷனாக ஃபீல் ஆகுதோ அந்த டைமில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ரிசல்ட் நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்ககிட்ட ஒருத்தர் வந்து தேவையில்லாத நேரத்தில் தேவையில்லாத விஷயத்த பேசுகிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைம்லையும் நீங்கள் வந்து இதை நான் இப்படி மூச்சு பயிற்சி பண்ணுறேங்கிறத கண்ணை முழிச்சிட்டு இருக்கும்போதே ஒரு இமேஜினேஷனாக நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அது உங்கள் கோவத்தை கண்ட்ரோல் பண்ணும், உங்கள் மைண்டை ஸ்டேபிள் ஆக்கும். நீங்கள் தவறான முடிவு எடுக்கிறதுலேருந்தும் தவிர்க்கப்படுவீங்க.
இன்னொன்று, இதை நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி பண்ணுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு நல்ல தூக்கத்தை கொடுக்கும். இதை தினமும் காலையில் ஒரு 3 தடவையும் இரவு ஒரு 3 தடவையும் இதை பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு மன அழுத்தம் அப்படிங்கிறது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மூன்றாவது வழி, நன்றி உணர்வு மற்றும் சிறிய மகிழ்ச்சி. அதாவது உங்கள் கையில் இல்லாததை நினச்சாதான் அது மனபாரமாகும். அதுவே உங்கள் கையில் இருக்கிறத நினச்சி பாருங்க, கண்டிப்பாக அப்படி இருக்காதுல்ல. ரொம்ப சிம்பிளுங்க. டெய்லி உங்கள் லைஃப்பில் நடக்கிற 3 விஷயத்துக்கு நன்றி சொல்லுங்கள். அது என்னன்னு கேட்குறீங்களா? இவ்வளோ அடிபட்டு உதப்பட்டு உங்கள் கூட இவ்வளோ தூரம் ட்ராவல் ஆகி வந்துட்டுருக்குல்ல உங்கள் உடம்பு, அதுக்கு ஒரு நன்றி சொல்லுங்கள். ஏன்னா அதுதான் எத்தனையோ முயற்சிகளை பண்ணி இன்னும் இந்த இடத்துல உங்களை உட்கார வச்சிருக்குல்ல, அதுக்கான முழுமையான நன்றியை சொல்லுங்கள். இரண்டாவது நன்றி, உங்களை சுற்றி இப்போ என்னை சார்ந்து எனக்குன்னே நல்லது பண்ணுற எல்லாருமே இருக்காங்களே, அவங்க எல்லாருக்கும் நன்றி அப்படிங்கிறத சொல்லுங்கள். மூன்றாவது, இன்னைக்கு இந்த நாள் என் வேலையை நான் சரியாக பண்ணிடுவேன் அப்படின்னு இன்னைக்கான நாளுக்கு ஒரு நன்றியை சொல்லுங்கள். இந்த 3 கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கிராட்டிடியூடை கொடுக்கும். இந்த ப்ராக்டிஸ் உங்கள் பிரெயினை ஃபோக்கஸ் பண்ண வைக்கும். ஸோ உங்களுடைய நெகட்டிவ் தாட்ஸ் எல்லாமே இப்போ பாசிட்டிவ் தாட்ஸாக மாற ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கூட நீங்கள் ரசிக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுடைய மைண்டை காமாக்கும். ரொம்ப சிம்பிளுங்க. இன்னைக்கு குடிக்கிற ஒரு கப் காஃபிக்கு நன்றி சொல்கிறது, ஈவினிங் சன்செட்டை பார்க்குறீங்க, அதுக்கு ஒரு நன்றி சொல்லலாம். உங்களுக்கு பிடிச்ச நண்பர் ஒருத்தர் கால் பண்ணுறாரு, அவர்கிட்ட நீங்கள் பேசும்போது நீங்கள் உங்கள் கவலையெல்லாம் மறந்து அவர்கிட்ட மன நிறைவோடு சந்தோஷமாக பேசுனீங்கன்னா அந்த நாளே உங்களுக்கு கிராட்டிடியூடாக தான் அமையும். ஸோ அன்போடு பேசுங்க, சின்ன சின்ன விஷயத்தையும் ரசிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக அது உங்கள் மனபாரத்தை குறைக்க வழி செய்யும். நண்பர்களே, இந்த 3 வழிகள், அதாவது ஏற்றுக்கொண்டு விடுவித்தல், சுவாசமும் இடைவெளியும், நன்றி உணர்வும் சிறிய மகிழ்ச்சிகளும், இந்த 3 ப்ராக்டிஸும் செய்ய ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா, அதாவது நான் முன்னாடியே சொன்ன அந்த ஸ்ட்ரெஸ், கோபம், கவலை, இந்த 3 உங்கள் வாழ்க்கையிலிருந்து காணாமல் போயிடும். அது உங்கள் மனசில் உள்ள பாரத்தையும் குறைச்சிரும், அமைதியையும் அதிகரிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற இன்ஸ்பைரிங் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காதீங்க. நானும் உங்கள் கூடவே தான் இருக்கேன். நன்றி.